வணக்கம் நாணய சேகரிப்பாளர்களே, இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா பல மடங்கு விலையேற்றத்தோடு விற்பனை செய்யப்படக்கூடிய ஒரு ரூபாய் நாணயத்தை பற்றி, அது பின்னாடி இருக்கக்கூடிய நிறைய வகையான த சிறப்பான தகவல்கள் பற்றி தான் இந்த காணொலி வாயிலாக நம்ம பார்க்க போகிறோங்க. இங்கே இருக்கக்கூடிய இந்த ஒரு ரூபாய் நாணயங்களை வந்து பாருங்கள். இந்த நாணயங்களானது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டில் அறிமுகப்படுத்தப்பட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்று வரைக்கும் தொடர்ந்து அச்சடிக்கப்பட்டதுங்க. இது செம்பு நிக்கல் கலவையினால் உருவாக்கப்பட்டிருக்கக்கூடிய ஒரு முக்கியமான நாணயங்களுங்க. இந்த நாணயங்களோட வெயிட்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா ஆறு கிராமுங்க. இந்த நாணயங்களுக்கு முன்னாடி மாடல் எடுத்துக்கிட்டிங்கன்னா ஒரு ரூபாயிலேயே கொஞ்சம் பெரிய சைஸில் வரக்கூடிய மாடல் தாங்க. ஆனால் ரெண்டு நாணயங்களும் கிட்டத்தட்ட பார்க்குறதுக்கு இந்த உள்புற டிசைன் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா சேமாக தாங்க இருக்கும். குறிப்பாக அந்த அசோக எம்பளம், அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அந்த நாணயத்தின் பின்பக்கத்தில் இருக்கக்கூடிய அந்த டிசைன் பேட்டர்ன்ஸ் எல்லாமே கிட்டத்தட்ட சேமாக தாங்க இருக்கும். அதே போல் இதற்கு அடுத்த மாடல்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா இங்கே இருக்குது பாருங்கள், ஒரு ரூபாயிலே துருப்பிடிக்காத இரும்புல வந்து வெளியிடப்பட்டிருக்கக்கூடிய நாணயங்கள் தாங்க இதற்கு அடுத்த மாடல். இதுலேயும் கிட்டத்தட்ட டிசைன்ஸ் வந்து பார்த்திங்கன்னா சேமாக தாங்க இருக்கும். இந்த நாணயங்களை பொறுத்த வரைக்கும் மொத்தம் அஞ்சு நாணய சாலைகளில் வந்து அச்சடிக்கப்பட்டிருக்குங்க. இதில் நாலு இந்திய சாலை வந்து இடம் பிடித்திருக்கோங்க. இப்போ ஹைதராபாத்தில் அச்சடிக்கப்பட்டிருந்தால் நட்சத்திர குறியீடு இருக்கும். கல்கத்தாவில் அச்சடிக்கப்பட்டிருந்தால் எந்த ஒரு குறியீடுகளும் இருக்காது. இதே மும்பையில் அச்சடிக்கப்பட்டிருந்தால் வைர குறியீடு இருக்கும். நொய்டாவில் அச்சடிக்கப்பட்டிருந்தால் புள்ளி குறியீடு இருக்குங்க. இது போக வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஹச் மின்ட்டுன்னு வந்து சொல்லுவாங்க. இதை நிறைய பேர் வந்து என்ன நினச்சிட்டாங்கன்னா ஹைதராபாத்தோட ப்ரூஃப் செட் நாணயங்கள்னு நினச்சிக்கிறாங்க. நிச்சயமாக கிடையாதுங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா வெளிநாட்டு நாணய சாலைகளோட உதவிகளோட இந்த நாணயங்களானது அச்சடித்தோம். அதாவது இந்தியாவில் கொஞ்சம் ஆண்டுகள் வந்து பார்த்தீங்கன்னா நாணய தட்டுப்பாடு ஏற்பட்டதுங்க. அதன் காரணமாக சில வெளிநாடுகளோட உதவிகளோட நாணயங்கள் வந்து அச்சடித்தோன்னு சொல்லலாம். அப்படி தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த நாணயங்களும் அச்சடிக்கப்பட்டதுங்க. பிர்மிங்டன் மின்ட் நாணய சாலைகள்லாம் இந்த நாணயங்களானது அச்சடிக்கப்பட்டிருக்கு. அதனால தான் அந்த நாணய சாலையோட குறியீடான அந்த ஹச்சுங்கிறது இடம் பிடித்திருக்குங்க. இந்த நாணயத்துக்கு பின்னாடி இருக்கக்கூடிய சில யூனிக்கான விஷயங்கள் என்னங்கிறத பார்ப்போங்க. டிசைன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா மொத்தம் ஐந்து மாடல்களில் கிட்டத்தட்ட சேமாக தாங்க இருக்கும். அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுலேருந்து ரெண்டாயிரத்தி நாலு வரைக்கும் இருக்கக்கூடிய எல்லா மாடல்கள்லையும் அந்த டிசைன் பேட்டர்ன்ஸ் வந்து சேமாக நீங்கள் பார்க்கலாம். கிட்டத்தட்ட பல ஆண்டுகள் இதே போல் வந்து இருந்துச்சுன்னு சொல்லலாம். அதே போல் செம்பு நிக்கல் நாணயங்களில் ஒரு ரூபாய் நாணயங்களில் கடைசி வெளியிடப்பட்டிருக்கக்கூடிய மாடலுங்கிற பெருமை வந்து பார்த்தீங்கன்னா இந்த நாணயத்துக்குரியதுங்க. இங்கே இருக்கக்கூடிய இந்த ஒரு ரூபாய் நாணயங்களோட முனைகளானது ரெண்டு வகையில் வந்து வரலாங்க. ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா செக்யூரிட்டி எர்த்துன்னு வந்து சொல்லுவாங்க. இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா ரீடர் எர்த்துன்னு வந்து சொல்லுவாங்க. இந்த பாருங்க, இப்படி கோடு கோடாக வரும்.
இந்த நாணயங்களை பொறுத்த வரைக்கும் இடதுபுறத்தில் இருக்கக்கூடிய அந்த ஒரு ரூபாய் நாணயங்களை வந்து பாருங்கள். அந்த நாணயங்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டில் வந்து அச்சடித்து வெளியிடப்பட்டிருக்கக்கூடிய நாணயங்களுங்க. பொதுவாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டில் வெளியிடப்பட்டிருக்கக்கூடிய நாணயங்கள் ரொம்ப ரொம்ப ரேராக பார்க்கப்படுதுங்க. ஏன்னா நாணயங்களே ரொம்ப குறைவான எண்ணிக்கையில் ட்ரையல் சர்க்குலேஷன்ஸ்க்காக வந்து அச்சடித்தாங்க. அதனாலேயே இந்த நாணயங்கள் ஒரு பெரிய லெவலில் டிமாண்டபிள் நாணயங்களாக வந்து இன்னைக்கு வரைக்கும் இருக்குங்க. நிறையா சேகரிப்பாளர்கள் தங்களோட சேகரிப்பை முழுமைப்படுத்துறதுக்காக இந்த நாணயங்களை பெரிய லெவலில் தேடுறாங்க. அதனால் இதோட மதிப்புகளும் வந்து பார்த்திங்கன்னா நாளுக்கு நாள் உயர்ந்துக்கிட்டே இருக்குங்க. அப்படி தான் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்ச ஆண்டுகளுக்கு முன்னாடி பாம்பேக்ஸுங்கிற ஒரு பெரிய ஏல நிறுவனம் மூலம் இந்த நாணயங்களானது விற்பனைக்கு கொண்டு வரப்பட்டதுங்க. இருபத்தெட்டாயிரம் ரூபாலேருந்து முப்பதாயிரம் ரூபா வரைக்கும் வந்து போகணும்னு எதிர்பார்க்கப்பட்டு முப்பத்தஞ்சாயிரம் ரூபாய்க்கு விற்பனை ஆயிருக்குங்க. இப்படி இந்தியாவில் நிறைய நாணயங்கள் வந்து பார்த்தீங்கன்னா பெரிய லெவலில் விற்பனை ஆயிருக்கு. ஏதாவது ஒரு காரணங்கள் இருந்துக்கிட்டு தாங்க இருக்கும். அந்த காரணங்களை மட்டும் நீங்களும் கண்டுபிடித்து உங்கள்கிட்ட இருக்கக்கூடிய நாணயங்களை கேட்டகரிஸ் பிரித்து விற்றீங்கன்னா உங்களாலேயும் வந்து பார்த்தீங்கன்னா பெரிய லெவலில் லாபம் ஈட்ட முடியுங்க. இந்த காணொலி உங்களுக்கு பிடித்திருந்தால் மறக்காமல் லைக் பண்ணுங்கள். இது போல் காணொலிகளை நீங்கள் தொடர்ந்து பார்க்க நம்ம Indian Hobby Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. என்னோட முகநூல், ட்விட்டர் மற்றும் இன்ஸ்டாகிராமை பின்தொடர கீழே இருக்கும் ஐடியை உயர்த்திக் கொள்ளுங்கள். வரலாற்று தகவல்கள் தொடரும். நன்றி.